ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் உங்கள் ஹர்சாத். இக்கதைகள் மூலம் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் நேரடியாக கதையின் நாயகி பற்றி கூறுகிறேன். அவள் பெயர் வசந்தி, வயது முப்பது. மா நிறத்தில் இருப்பாள். அவள் கணவன் அவளை பிரிந்து வெளிநாட்டில் வாழ்கிறான். அவனை போல் ஒரு முட்டாளை நான் பார்த்தது இல்லை. அவளை நான் பார்க்காத நாட்களே இல்லை. இப்படியே அவளை ஆறு வருடமாக பார்த்து கொண்டேதான் இருந்தேன். தினமும் மாலை நேரம் அவளை காண வீட்டு மாடிக்கு சென்று காண்பேன். இவ்வாறு நான் அவளை பார்த்து கொண்டே இருக்க, என் தெருவில் இருக்கும் மற்ற ஆண்கள் என் வயது உடையோர், நீ கொடுத்து வச்சவன் உன் வீட்டில் முன்னாடியே அவள் இருக்கிறாள் என்பார்கள். ஒரு சிலர் மச்சான் உனது வீட்டில் நான் இரண்டு நாட்கள் தங்கிக் கொள்கிறேன் என்று கூட கேட்பார்கள். நான் சம்மதிக்க மாட்டேன். ஏன் என்றால் என்னை கவர்ந்த வசந்தியை அவர்களிடம் விட்டு கொடுக்க மனம் இல்லை. அவள் எனக்கு மட்டும் நான் என்பதில் குறியாக இருந்தேன். நாட்கள் ஓடின. சிறிய சிறிய உதவி தேவைப்படும் பொழுது என் அம்மாவிடம் கேட்பாள். எனது அம்மா அவளுக்கு உதவுமாறு கூறுவார்கள். நான் அவள் மேல் உள்ள ஆசையை காட்டிக் கொள்ளாமல் உதவுவேன். அவள் என் அருகில் வரும் நொடி அந்த கணமே என் இதயம் பட படவென துடிக்கும். ஆனால் எனக்குள் ஒருவித பயம், வெளியே சொல்லி விடுவாளோ என்று. அதனால் பார்ப்பத்தோடு செய்து கொண்டு இருந்தேன். நாட்கள் ஓடின. ஏன் ஒரு சில காரணங்கள் நான் அவளை மறந்தேன். ஏன் என்றால் அவள் கணவன் மூன்று மாதம் விடுமுறைக்கு வந்து இருந்தான். அதனால் அவளை பார்ப்பதை மாந்தேன். இப்படியே சென்று கொண்டு இருந்தது. ஒரு நாள் என் வேலை காரணமாக பத்து அம் அளவில் எனக்கு ஒரு கால் வந்ததால் அவசரம் அவசரமாக நான் குளிக்கச் சென்றேன். நான் வசிப்பது கிராமம் என்பதால் குளியல் அறை வெளியே இருக்கும். நான் குளித்து விட்டு ஒரு துண்டை இடுப்பில் கட்டிக்கொண்டு வெளியே வர, யாரோ என்னை பார்ப்பது போல் இருக்க, என் கண்கள் யார் என தேடிக்கொண்டு இருக்க, என் எதிர் வீட்டில் இருந்து அவள் என்னை பார்த்தவாறு இருந்தாள். நான் அவளை கவனிப்பதைக் கண்ட உடன் அவள் பார்வையை மாற்றிக் கொண்டாள். அப்போது தான் ஒன்று புரிந்தது. அவருக்கும் என் மேல் ஆசை உள்ளது. ஆனால் ஒரு சில காரணங்களால் காட்டிக் கொள்ளாமல் இருந்தாள் என்று. இவ்வாறு நாட்கள் ஓடின. எனக்குள் ஒரு சந்தேகம் எழுந்தது. அவள் கணவர் இல்லாத போது என்னை கண்டு கொள்ளவில்லை. ஆனால் அவள் கணவன் இருக்கும் போது ஏன் பார்க்கிறாள் என்று யோசித்துக் கொண்டே இருந்தேன். அப்போது தான் புரிந்தது, அவள் கணவர் குண்டாகவும் கருப்பாகவும் தொப்பை உடன் இருப்பான். நான் மீடியமான கலர் தொப்பை இல்லாத உடல் அமைப்பு உடன் இருந்தேன். அப்போது தான் புரிந்தது, அவள் கணவனிடம் போதிய சந்தோஷம் கிடைக்காமல் தவிக்கிறாள் என்று. நான் எவ்வாறு புரிந்து கொண்டேன் என்றாள். அவள் கணவன் இல்லாத போது கண்டு கொள்ளாமல் இருந்தவள் அவன் கணவன் இருக்கும் போது பார்க்கிறாள். ஏன் என்றால் இரவில் அவள் கணவன் கொடுக்கும் சந்தோஷம் அவருக்கு பற்றவில்லை என்பதால்.
அந்த சந்தோஷத்தை காண வேறொரு ஆளை தேடுகிறாள் என்பதை புரிந்து கொண்டேன். அதை புரிந்ததும் மறுபடியும் அவளை பார்க்கத் தொடங்கினேன். அவள் என்னை பிறருக்கு தெரியாதவாறு கவனித்தாள். அப்பொழுது தான் புரிந்தது அவளுக்கும் ஆசை உண்டு. ஆனால் பிறருக்கு தெரிந்து விடும் என்று பயந்தாள். முதலில் அந்த பயத்தை போக்க முடிவு செய்தேன். அப்போது ஒரு யோசனை தோன்றியது. அவள் கணவன் விடுமுறை முடிந்து வெளிநாடு செல்லும் வரை காத்து கொண்டு இருந்தேன். அந்த நாளும் வந்தது. அவள் கணவனும் விடுமுறை முடிந்து சென்று விட்டான். எனக்கு நன்றாக தெரியும், இந்த மூன்று மாதம் பாதி சந்தோஷம் கொண்ட அவள் தேடி அலையும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று. அதனால் முதலில் யாருக்கும் தெரியாமல் மற்றும் எனது பெயரில் இல்லாத ஒரு சிம் வாங்க வேண்டும் என்று. ஆனால் ஐந்து வருடம் முன்பு எல்லாம் தெருக்கு தெரு ஃப்ரீ சிம் என்று விற்பார்கள். ஆனால் இப்பொழுது நம் நேரில் சென்று ரேகை வைத்து லைவ் போட்டோ கொடுத்தால் தான் சிம் வாங்க முடியும் என்பதால் எளிதில் நான் சிம் வாங்க முடியாமல் தவித்தேன். அப்படி ஒரு நாள் நான் யோசித்து கொண்டு இருந்தேன் எவ்வாறு சிம் வாங்குவது என்று. அப்போது ஓர் யோசனை, எனது நண்பர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்களிடம் நீங்கள் பயன்படுத்தாத சிம் நம்ப கூடு, நான் அதில் வாட்ஸ்அப் அக்கவுண்ட் ஓபன் செய்து கொள்கிறேன் என்றேன். எதற்கு என்று என் நண்பர்கள் கேட்க, நான் எனது காதலிடம் பிரிவட் சாட் செய்ய என்று கூறி வாங்கினேன். ஆனால் உண்மையில் எனக்கு காதலி என்று யாரும் இல்லை. நான் அந்த வாட்ஸ்அப் பயன்படுத்தி அவள் நண்பருக்கு அவளின் அழகை வர்ணித்து கவிதை அனுப்பினேன். விண்மீன்கள் தோற்று போகும் அவளின் விழியின் அழகைக் கண்டு, நிலவின் பொழிவு மறைந்து போகும் அவள் இதழ்களின் சிரிப்பினைக் கண்டு, தென்றல் கூட காத்து நிற்கும் அவள் மேனியின் அழகை காண என்று ஒரு கவிதையை அவள் வாட்ஸ்அப் அக்கவுண்ட் கோ அனுப்பினேன். குறிப்பு சமன் அவள் நம்பர் எப்படி கண்டு பிடித்தாய் என்று கேட்காதீர்கள். எனக்கு அதற்கு ஒரு மாதம் ஆனது அவள் நம்பர் கண்டு பிடிக்க. சரி, கதைக்குள் செல்வோம். நான் அனுப்பிய கவிதை சென்ட் ஆனது. ஆனால் அவள் அதை காணவில்லை. எனக்குள் ஒரு பயம் மற்றும் பின்பு அதை யோசித்து கொண்டு உறங்கிவிட்டேன். மாலை எழுந்து வாட்ஸ்அப் ஓபன் பண்ண நீங்கள் யாரு என்று கேட்டு இருந்தாள். நான் உன்னை இரசிக்கும் ஒருவன் என்றேன். அவள் ஓ சரி என்றாள். எனக்கு ஏன் எம்எஸ்ஜி பண்றீங்க, நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள் என்றாள். நான் உன்னை நேசிக்கும் ஒருவன். தினமும் மேற்கில் சூரியன் மறைந்து கிழக்கில் உதிப்பது போல. அப்போது அவளிடம் இருந்து எம்எஸ்ஜி வரவில்லை. எனக்கோ மனதில் வருத்தம். இரண்டு நாட்கள் ஓடின. நானும் நாள்தோறும் என் வீட்டு மாடியில் அவளை காண செல்வேன். ஆனால் அவள் வரவில்லை. அப்போது நான் பயந்தேன், தெரியாமல் உளறிவிட்டோமோ, மாலை இரசிப்பேன் என்று. வருத்தப்பட டிங் டிங் என எனது மொபைல் எம்எஸ்ஜி வந்தது.
யார் என்று பார்த்தால் அது அவளிடம் இருந்து வந்தது. அதை கண்ட நொடி அளவில்லா சந்தோஷம். ஆனால் அதற்கு அடுத்த எம்எஸ்ஜி கண்டதும் ஷாக் ஆனேன். என்னென்று பார்த்தால் நீ யார் என்று கண்டு பிடித்து விட்டேன். எனக்கு தெரியும் நீ யார் என்று சொல்ல. ஒரு நிமிடம் எனது ஹார்ட் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. அப்போது எனது பெயருடன் ஹெலோ ஹசாட். என்னை பார்த்தது போதும் கீழே இறங்கி வீட்டுக்கு போ என்றாள். அவ்ளோ தான் மினி ஹார்ட் அட்டாக் வந்து விட்டது. ஒரு நிமிடம் அமைதியாய் இருந்தேன். பிறகு அது யாருன்னு நான் தெரியாது போல் கேட்க, அவள் அப்போ அது நீ இல்லையா என்றாள். ஆம் என்று நான் கூற அவள் அப்போ விடு, ஹர்சாட் ஆக இருந்தால் இன்று இரவு வீட்டுக்கு வர சொல்லாம் என்று இருந்தேன் என்று கூற, நான் அந்த எம்எஸ்ஜி படித்ததும் ஏதோ எனக்குள் இனம் புரியாத சந்தோஷம். ஆ வள் சரி அப்போ நீ அவன் இல்லையா விடு நான் போறேன் என்றாள். நான் போகதிங்க நான் ஹரத்தான் என்று கூற, அவள் அப்படி வா வழிக்கு என்றாள். நான் எப்படி கண்டு பிடிச்சிங்க என்று கேட்க, நீ தான் சொன்ன என்றாள். நான் எப்போ சொன்னேன் என்று கேட்ட, தினமும் மாலை ரசிப்பேன் என்று சொன்னல அப்போதே புரிஞ்சிடுச்சி. நானே உளறிட்டன என்றேன். சரி நீங்க இரவு வர சொன்னீங்கள எப்போ வரது என்று கேட்க, அவள் சிரித்தால் நான் எப்போ சொன்னேன் என்று. இவ்வாறு சோமகாக சிமீலி அனுப்ப அவள் சரி சரி மூஞ்ச இப்படி வச்சிக்காத என்று இரவு எல்லோரும் தூங்குன பிறகு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து அம் வா என்றாள். ஒரு கண்டிஷன் மூன்று ஏஎம் குள்ள நீ போயிடணும் என்றாள். அந்த எம்எஸ்ஜி பார்த்த நொடி நான் கனவில் உள்ளேனா இல்லை இறந்து விட்டேனா என்று குழப்பத்தில் கிள்ளி பார்த்து எனது சந்தேகத்தை நீர்த்து கொண்டேன். நான் எப்போ இரவு வரும் ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஆம் ஆகும் என காத்து கொண்டு இருந்தேன். அப்போது நான் தோன்றியது இன்று இரவு வீட்டின் முன்பு வெளியில் தூங்குறேன் என்று என் வீட்டில் கூறிவிட்டு சொன்னது போல் வீட்டின் முன்பு கட்டிலில் படுக்கை போட்டு இருந்தேன். எனது வீட்டில் பொதுவாக ஸ்கின் லோஷன், அலாய்வர ஜெல், பாதாம் ஆயில் இது போன்ற இருக்கும். அதை அனைத்தையும் ஒரு சிறிய டப்பாவில் சிறிது சிறிது அளவு எடுத்து கொண்டேன். ஏன் என்றால் முழு பாட்டிலுடன் எடுத்து சென்றால் எனது வீட்டில் சந்தேகம் வரும். அதனால் சிறிய பாட்டில் சிறிது சிறிது அளவு எடுத்து சென்றேன். வீட்டில் எல்லோரும் உறங்கத் தொடங்கினர். அவளிடம் எம்எஸ்ஜி செய்தேன் வரலாமா என்று. அவள் எனது வீட்டில் முன்பு மூன்று முறை லைட் ஆஃப் பண்ணி எரிய விடுகிறேன். கதவை தாப்பால் போடாமல் லைட் ஆக சாத்தி வைக்கிறேன் நீ வா என்றாள். சார்ங்காமல் அவள் வீட்டை பார்த்தவாறு இருந்தேன். ஒன்று இரண்டு நான்கு ஐந்து அம் தாண்டி போனது. ஒன்று இரண்டு ஐந்து ஆறு அம் லைட் எரிந்து அனைத்து சிக்னல் தரவும். நான் வைத்திருந்த லோஷன் அனைத்தையும் எடுத்து கொண்டு சென்றேன். ஒரு வழியாக அவள் வீட்டின் உள் நுழைந்து விட்டேன். விண்ணில் படிப்பது போல் ஓர் உணர்வு எனக்குள் லைட் அணைத்து இருந்தாள்.